என் பிள்ளையே, உனக்கான வெற்றியின் சுவாசத்தை சுவாசிக்க நீ தயாராகிவிட்டாய். வெற்றி மகுடம் உன் தலையில் ஏறும் நேரம் வந்து விட்டது. இந்த நேரத்தில் தான் உன் தலையெழுத்தை மாற்றிவிட்டு நீ எதிர்பார்க்கும் அந்த திருப்பமானது இப்பொழுது உன்னுடனே வந்து சேரப்போகிறது. எந்த ஒன்றிற்காக காலம் கடந்து விட்டது என்று யோசித்தாயே, அந்த காலத்தை நானே உருவாக்கி கொண்டு இருக்கும்போது இனி நீ கவலைப்பட அவசியமே இல்லை, நீ கலங்கி நிற்பதற்கு அவசியமே இல்லை என்பதை சுட்டி காட்டத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கான வேலைகளில் உனக்கு ஒவ்வொரு நாளும் நான் உனக்கு கை கொடுத்து உன்னை கரை சேர்க்கத்தான் வந்திருக்கின்றேன். இந்த நாள் கழிவதற்கே பல யுகங்கள் அல்லவா இருந்து கொண்டு இருக்கின்றது என்று யோசிக்கின்றாய். யோசிக்காதே. உன் வாழ்க்கையின் சத்தியத்தை தருவதற்கு, நீ ஜெயிக்க வைப்பதற்கு நான் இங்கு துன்பத்தை அனுபவிக்க தயாராகிவிட்டேன். இந்த சாய் தேவன் உன் பதிலாக இங்கு உனக்கான கருமாவை சுமக்க தயாராகிவிட்டேன். உன் விதியோடு போராட தயாராகிவிட்டேன். இனி அத்தனையும் நான் பார்த்து கொள்கிறேன். உன் போராட்ட வாழ்வுக்கு விடை கொடுக்கும் தருணமாக இந்த அப்பன் சாயி நான் வந்திருக்கும் போது இனி சற்றும் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. உன் மனதிற்குள் இருக்கின்ற விஷயத்தில் தெல்ல தெளிவாக எல்லாவற்றையும் நான் இங்கு படம் காண்பித்து விட்டேன். இனியும் சற்றும் யோசிக்காதே. நீ நேசித்தவர் வருவாரா மாட்டாரா என்று தானே என் பிள்ளைகள் இங்கு சிந்தனை செய்து கொண்டு இருக்கின்றார்கள். சிந்தனை செய்வதற்கு ஒன்றுமே இல்லை. உன் காலத்தை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். உன் சோதனையும் வேதனையும் உனக்கு நான் இங்கு தந்து கொண்டு இருக்கின்றேன். அதை நிரந்தரமாக்கி விடுவானோ என்று நினைக்க வேண்டாம். உன்னை சிற்பத்தின் வழியே செதுக்கி கொண்டு இருக்கின்றேன். ஒரு சிற்பியானவர் சிற்பத்தை செதுக்கும் போது தேவையற்ற பாகங்களை எடுத்தால்தானே அந்த சிற்பத்தின் வேலை முழுமையாக இருக்கும். இறுதியில் பார்த்தால் அது எவ்வளவு அழகாக நமக்கு இருக்கும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் இப்பொழுது நீ கடந்து வருகின்ற பாதையிலும் தேவையற்ற சில நபர்களை உன்னிலிருந்து எடுத்துக்கொண்டு இருக்கின்றேன். தேவையற்ற எண்ணங்களை நான் உன்னிலிருந்து அகற்றி கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது நீ மெல்ல மெல்ல மெருகேற்றி கொண்டிருக்கின்றாய். மெல்ல மெல்ல நீ இறுதி நிலையை அடைந்து கொண்டு இருக்கின்றாய் என்பதில் மட்டும் உறுதியாகும் தெளிவாகும் இரு. அவர் சொல்லிவிட்டார், இவர் சொல்லிவிட்டார் என்பதற்காக எல்லாம் உன்னையே நீ சீர்குலைத்து விடாதே. யார் சொன்னாலும் சரி, எதற்காகவும் சரி, உனக்கான வெற்றியை தருவதென்று நான் உறுதியேற்று விட்டேன். உன் மனதில் பயம் கொள்ளாதே. நடக்கின்ற விஷயத்தில் எல்லாம் இனி நானே முன்னின்று நடத்தி தர காத்திருக்கும் போது என் அருளையும் ஆசையும் பெற்ற பரிபூரண செல்ல பிள்ளையாக இருக்கும்போது எதற்காக என் பிள்ளையை நீ அழுது புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய்? உன் கஷ்டத்திற்கும் கவலைக்கும் நானே இங்கு விடை கொடுக்கத்தானே வந்து இருக்கின்றேன். உன் நேரடியான பதிலை இப்பொழுது தருவதற்காக வந்திருக்கும் போது எதற்காகவும் மனமருந்தவே வேண்டாம். எந்த நிலையிலும் என் நிலை மாறாத என் பிள்ளையே, என் மீது நம்பிக்கை கொண்ட என் பிள்ளையே, உனக்கு வெற்றியின் தருணத்தை தருவதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். உன் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உன்னை தேடி வந்து விட்டது. வெற்றிக்கான களத்தை நான் கையில் எடுத்து விட்டேனே. உன் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் பிரதானமாக வைத்து கொண்டுதானே இங்கு உனக்கு பதிலாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றேன். இனியும் சற்றும் யோசிக்கப் போவதே இல்லை. உனக்கு எந்த நிலையிலும் நான் உறுதுணையாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை காண்பிப்பதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். நடக்கின்ற தருணங்கள் எல்லாம் இனி நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. எந்த ஒன்றிற்காக இவ்வளவு போராட்டம் அடைந்து கொண்டிருந்தாயோ, எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று நீயாகவே நினைத்து கொண்டிருந்தாயோ, அந்த ஒன்றை பெறுவதற்கான காலத்தை இப்பொழுதே நெருங்கிவிட்டாய். உன் மனதில் எந்த வருத்தமும் கொள்ளாதே என் பிள்ளையே. எந்த ஒரு விஷயமானாலும் இந்த அப்பனின் மீது பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக இரு. யாரும் இல்லை யாரும் இல்லை என்று எண்ணிக்கொண்டு இருப்பதை விட யாரும் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எனக்காக என் சாய் தேவன் இருந்து கொண்டு இருக்கின்றான். அவன் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை வந்துவிடப் போகிறது என்பதில் உறுதியாகவே இரு. நடக்கின்ற செயல்கள் நான் கண் கொண்டு பார்த்து கொண்டு இருக்கும்போது உனக்கு தேவையும் தேவையற்றதையும் நான் பார்த்து கொள்ள மாட்டேனா? இனி எல்லா வேலைகளிலும் உனக்கு நல்லதைத்தான் நடத்தி தர காத்திருக்கின்றேன். எவ்வளவு சந்தோஷத்தை அள்ளித்தரப் போகிறேன் என்பதில் மட்டும் நீ பொறுத்திருந்து பார். என் பிள்ளையே, இதுதான் வேண்டும் என்று என்னிடம் சொல்லிவிட்ட போதிலும் உன் நேசித்தவரை உன்னிடத்தில் நான் கொண்டு சேர்க்கத்தான் போகிறேன். நீ விரும்பிய நபருக்காக எதை எதையோ செய்து கொண்டுதான் இருக்கின்றாய். அவர்களின் ஆசையும் நிறைவேற வேண்டும் என்று அவர்களுக்கு பதில் உன் வேண்டுதல்களை என்னிடம் வைத்து கொண்டுதான் இருக்கின்றாய். ஒன்றை மட்டும் புரிந்து கொள். நீ என் செல்ல பிள்ளையாக இருக்கும்போது அவரும் என் செல்ல பிள்ளையாகத்தான் இருப்பார். நிச்சயம் நான் உனக்கு துணை புரியத்தான் போகிறேன். இந்த உலகில் முயற்சி செய்தவர் தோற்றது என்று சரித்திரமே கிடையாது. அதனால்தான் என் பிள்ளையே, நீ செய்யும் வேலையை விரும்பி செய். அதாவது எந்த ஒரு வேலை செய்யும் போதும் வேண்டா வெறுப்பாக செய்து கொண்டு இருக்காதே. உன் இஷ்டப்பட்டு உன் வாழ்க்கையில் இது நடந்தே ஆக வேண்டும் என்ற வைராக்கியத்தை மட்டும் அதில் வைத்துக்கொள். அந்த வேளையில் அவர்களுக்காக செய்கிறோமே இவர்களுக்காக செய்கிறோமே என்று நீ நினைத்து கொண்டு செய்தால் அதில் தோல்வி மட்டும்தான் மிச்சமாகி கொண்டிருக்கும். அதனால் தான் சொல்கிறேன், யாருக்காக எதற்காக செய்கிறோம் என்பதில் கேள்வி அல்ல. இறுதியில் எந்த நிலையை அடையப் போகின்றோம், இறுதியில் எப்படி நாம் வெற்றியை பெறப்போகின்றோம் என்பதுதான் நமக்கான கேள்வியாக இருக்கின்றது. நீ முயற்சி செய்யும் போது யாருமே உன்னை கண்டு கொள்ள மாட்டார்கள். இதுதான் நிதர்சனம், இதுதான் யதார்த்தம். நீ இதை எத்தனையோ தடவை புரிந்து கொண்டு இருப்பாய், எத்தனையோ தடவை அதை செய்தும் காட்டியிருப்பாய். ஆனாலும் சில சமயம் உன் அங்கு மனதிற்கு புரியாமல் இங்கு அறிந்து கொண்டும் அழுது கொண்டும் இருக்கின்றாய். ஏன் இப்படி சொல்கிறேன் தெரியுமா? நீ அவர்கள் வரவில்லையே, இவர்கள் வரவில்லையே என்று மற்றவர்களின் எதிர்பார்ப்பை குறித்து கொண்டுதான் இருக்கின்றாயே தவிர உன் வாழ்க்கை பற்றிய கவலை உனக்கு இல்லை என்று தான் சொல்வேன். யாரும் இங்கு யாருக்காகவும் வாழ்வதில்லை என்பதை மட்டும் நீ புரிந்து கொள். அதன் பிறகு நீ மட்டும் ஏன் அவர்களுக்காக என் முடிவை மாற்றிக்கொள்கிறேன், இவர்களுக்காக என் முடிவை மாற்றிக்கொள்கிறேன் என்று நீயாகவே ஒரு கற்பனை களத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதின் உண்மையை புரிந்து கொள்வதற்கு நான் உனக்காக இங்கு வேலை செய்து கொண்டு இருக்கும்போது இனி சற்றும் தாமதிக்கப் போவதே கிடையாது. உனக்குள் இருந்து உன்னை நான் வழிநடத்தி உன்னை ஒளியின் விருட்சமாக நான் மிக பெரும் ஏற்றத்தை நோக்கி பயணித்து கொண்டு இருக்கும்போது, அதுவும் உன் கரத்தை பற்றி இருக்கும் போது இந்த சோதனையும் வேதனையும் கண்டு நீ மனப்பதற்றம் அடையாதே. வருத்தங்களை தாண்டி நீ ஜெயிப்பதற்காக பிறந்திருக்கின்றாய். சோதனைகளை வென்று நீ சரித்திரத்தில் உன் பெயரை பொறிப்பதற்காக இங்கு வந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை வீணாக்கும் எண்ணம் எனக்கு சிறிதளவு கூட கிடையாது. நடக்கின்ற விஷயத்தில் எல்லாம் இனி உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். வருகின்ற சோதனைகளை வென்று நீ கடந்து வந்து விட்டாய். கவலைகளை தாண்டி என் பிள்ளைகளை ஜெயிக்க வைப்பதற்காக இந்த சாயி உன் துன்பத்தை ஏற்று உன்னை தீயின் பிடியிலிருந்து மீட்டெடுத்து உனக்கு உதி என்னும் ஒன்றை, உதி என்னும் மறுமந்திரத்தை தர வந்திருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.